தனது வாழ்க்கையில் ஒரு முறையாவது தன்னுடைய biological பெற்றோரை சந்தித்து விட வேண்டும் என மதுரையில் வீதிகளில் பெற்றோரை தேடி வரும் பெல்ஜியம் பெண். நாடு முழுவதிலும் இருந்து ஒவ்வொரு ஆண்டு பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு கடத்தல்காரர்களால் கடத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றனர். குழந்தைகள் கடத்தலை தடுத்து நிறுத்துவதற்கு மத்திய அரசு எவ்வளவோ முயற்சிக்கின்ற போதும் குழந்தைகள் கடத்தலை தற்போது வரை நிறுத்த முடியவில்லை. ஒரு குழந்தை காணாமல் போனால் குழந்தையை பெற்றவர்களுக்கு ஏற்படும் உணர்வை, தவிப்பை விவரிக்கவே முடியாது. வாழ்க்கையை பித்து பிடித்தது போன்று நடமாடும் பிணமாகவே மாறிவிடுவார்கள் பெற்றோர். கடத்தப்பட்டு யாரோ ஒருவருக்கு விற்கப்படும் குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாகும் போது தமது பெற்றோர் யார் என்ற கேள்வியும் அவர்களை ஒரு முறையாவது சந்தித்துவிட மாட்டோமோ என்ற வேட்கையும் எழாமல் இருக்காது. அப்படி தனது வாழ்க்கையில் ஒரு முறையாவது தன்னை பெற்றோர்களை சந்தித்து விட மாட்டோமோ என்ற ஏக்கத்தில் சென்னையில் பல நாட்களாக தங்கி தேடி வருகிறார் பெல்ஜியத்தில் வசிக்கும் மதுரை இளம்பெண் அருணா. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு காலகட்டங்களில் சென்னை அண்ணா நகரில் இயங்கி மலேசியன் சோசியல் சர்வீஸ் என்ற காப்பகம் நூற்றுக்கணக்கான குழந்தைகளை பணத்திற்கு பெற்று வெளிநாடுகளில் உள்ள தம்பதிகளுக்கு விற்பனை செய்த விவகாரம் அப்போது தமிழகத்தில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. போலீசார் வழக்கு பதிவு செய்து பலரை கைது செய்தனர். பின்னாளில் அந்த காப்பகம் மூடப்பட்டது. இந்த காப்பகம் மூலமாக பெல்ஜியத்தை சேர்ந்த பிலிப் மேரி தம்பதிக்கு இரண்டு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் விற்கப்பட்டவர் தான் இளம்பெண் அருணா. தற்போது முப்பத்தி மூன்று வயதாகும் அருணா பெல்ஜியத்தில் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தனியார் நிறுவனத்தில் வரவேற்பாளராக பணிபுரிந்து வருகிறார். ஆவணங்கள் அடிப்படையில் தனது தாயார் பெயர் சகுந்தலா என்பது மதுரை பாளையம் கோனார் தெரு என்பது மட்டுமே அருணாவிற்கு தெரிகிறது. ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கறிஞர் அஞ்சலி பவார் உதவியோடு இந்தியாவிற்கு வந்து சென்னையிலும் மதுரையிலும் தேடியிருக்கிறார். தற்போது மீண்டும் தமிழகம் வந்துள்ள அருணா தன் பெற்றோரை தேடி பல இடங்களில் அலைந்து கொண்டிருக்கிறார். சென்னையில் தந்தி தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த இளம்பெண் அருணா தனக்கு விவரம் தெரியும் போதே தனது வளர்ப்பு பெற்றோர் உண்மையை தெரிவித்தனர் என்றும், ஏனென்றால் தோலின் நிறமே காட்டி கொடுத்து விடுகிறது என்றும், கருப்பான தனது நிறம் தமிழகத்தின் நிறம் என்று கண்கலங்கிய அருணா தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது தன்னை ஈன்றெடுத்த பெற்றோரை சந்தித்துவிட வேண்டும் என தனது biological பெற்றோரை தேடி வருகிறார். அஞ்சலி பவார் வழக்கறிஞர் பேட்டியளித்த போது அருணாவின் பெற்றோரை கண்டுபிடிப்பதற்கு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கும் புனேவை சேர்ந்த வழக்கறிஞரும் தத்தெடுப்பு உரிமைகள் கவுன்சில் இயக்குநருமான அஞ்சலி பவார் இதுவரை எண்பத்தி மூணு வழக்குகளில் காணாமல் போனவர்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அருணாவையும் அவர்கள் பெற்றோரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று போராடி வருவதாகவும் தெரிவித்தார். அருணாவை அடையாளம் தெரிபவர்கள் தன்னை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளார்.
Uh, we search almost, uh, uh, it's uh, when we arrive in December, it will be uh, five years that we search uh, my mother, yes.
What was the age when she was adopted?
Two point five.
Around two year.
Two years.
Yeah.
Yes, two and a half.
So the adoption agency was, was in Madurai or?
No, Chennai, Chennai.
Uh, Chennai.
Chennai, yes.
Adoption agency name is Malaysian Social Services.
That details given.
Service. Uh, not yes. Malaysian Social Service. Anna Nagara.
So they couldn't trace the
No, no, they are a blacklisted organization.
They are blacklisted. They are convicted for child trafficking.
Okay, okay.
Uh, so they were um, in jail.
Illegally adopted children.
Huh?
Illegally adopted children.
No, illegally sourced children.
So,
அவங்க
Adoption, adoption happened. Listen.
in the name of adoption.
இல்ல, காரா அது முறையா காராவோட ரெக்கக்னிஷனோட தான் அவங்க Operate பண்ணியிருக்காங்க.
No. Yeah.
பட் அவங்க சோர்ஸ் தான் இல்லீகல், சரியா? குழந்தை.
Means, for example, I can steal your phone, you can catch me. But if I kidnap your child, you cannot catch me. So like that, the first place.